அம்பாறை மாவட்டத்தின் நாவிதன்வெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட இரணைமடு பதினோராம் கிராமத்தில் வசிக்கும் வீராங்கனைகள் தொடர்பான பார்வையே இது. அம்பாறை மாவட்டத்தின் நாவிதன்வெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட இரணைமடு பதினோராம் கிராமத்தில் வசிக்கும் வீராங்கனைகள் பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் கபடி, எல்லே, கிரிக்கெட் போன்ற மூன்று விளையாட்டுகளில் பிரதேச, மாவட்ட, மாகாண குழு விளையாட்டுப் போட்டியில் பல்வேறு சாதனைகளை புரிந்துள்ளனர். பெண்களால் முடியாதது எதுவுமில்லை. பெண்களே நாட்டின் கண்கள். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும். அம்மா என்ற ஆன்றோர் வாக்கிற்கு அமைய பல்வேறு போராட்டங்கள், அவமானங்கள் அனைத்தையும் கடந்துதான் முன்னோக்கி பல வெற்றி வாகைகளை சூடும் இந்த மகளிரின் கருத்துக்களும் கவலைகளும் இந்த மகளிர் தினத்தை வெளிக்கொணரப்பட வேண்டியது அவசியமல்லவா? வெக்கம், அச்சம், மடம், நாணம் போன்ற அனைத்தையும் புறந்தள்ளி நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஒரு பெண் திகழலாம் என்றால் இலங்கையின் அரச பதவிகளிலும் பெண்களால் முன்னோக்கி வரலாம் என்றால் ஏன் எம்மால் முன்னோக்கி வர முடியாது என்ற தூர நோக்கான சிந்தனையை மனதில் கொண்டு பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் தமது அதி உயர்ந்த திறமையை வெளிக்கொண்டு வர தமது பெற்றோர்களும் தமது பயிற்றுவிப்பாளரும் தமது கிராமமுமே தமக்கு உதவுவதாக இந்த வீராங்கனைகள் கூறுகின்றனர். தமது பிரதான விளையாட்டாக கபடி விளையாட்டு அமைந்திருந்தாலும் அதற்கு அப்பால் கிரிக்கெட், எல்லை போன்ற விளையாட்டுகளிலும் தாமே நாவிதன்வெளி பிரதேசத்தின் புகழை ஒரு பெண் அணியாக தாமே மாகாண ரீதியிலும் மாவட்ட ரீதியிலும் தங்கியிருக்கும் அனைத்து பெண்களும் தமக்கான தொழில் வாய்ப்பை இந்த முன்னேற்றங்களை பாராட்டி அவர்களின் சவால்களை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஒரு நாள் மகளிரின் சிறப்பையும் அவர்களின் மனித உரிமைகளையும் சமத்துவத்தையும் கவனத்திற்கொண்டு வருவதாகும் இந்த தினம் உலகளவில் அதிகமான முக்கியத்துவம் பெறுகின்றது. மகளிர் என்பது சமுதாயத்தின் மிகவும் முக்கியமான உறுப்பினராக இருக்கின்றனர். அவர்களது பங்கு குடும்பம், சமூகத்துடன் மட்டுமல்லாமல் நாடு மற்றும் உலக அளவிலும் மிக முக்கியமானது. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் குழந்தைகளை வளர்க்க, சமூகத்திற்கு சேவை செய்ய தொழில்நுட்பம், கல்வி, அரசியல், கலை, விளையாட்டு போன்ற பல்வேறு துறைகளில் சாதனைகளை படைத்துள்ளனர். இது மட்டுமின்றி மகளிர் தினம் அவர்களுக்கு சமத்துவம், சுதந்திரம் மற்றும் உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்பதன் அவசியத்தை உலகுக்கு எடுத்துக்காட்டும் ஒரு நாள். ஒவ்வொரு மகளிரும் உலகில் நிறைய சவால்களை எதிர்கொள்கின்றனர். ஆனால் அவர்கள் அவற்றை தைரியமாக சமாளித்து சாதனைகளை அடைகின்றனர்.